Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So எப்பயுமே நம்ம பெரிய பெரிய கடைகளுக்கு வந்து நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து நிறையா நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கணும், எங்கே வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு குடோன் தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் நீங்கள் ஒரே இடத்துல வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, 10, 15 அந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் வாங்கணும். பட் எல்லாமே வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் நீங்கள் வாங்கலாங்க. இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்த உடனே அசந்துடுவீங்க. அந்தளவு நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்குது. ஸோ வெளியே நீங்கள் 500 ரூபா 1000 ரூபான்னு பார்க்குற சாரீலாம் உங்களுக்கு 200 ரூபா 300 ரூபான்னு பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்பவே அஃபோர்டபுளான ரேஞ்சில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வந்து வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லாபங்க. ஸோ உங்களோட தீபாவளி பட்ஜெட் 3000 ரூபா 5000 ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா இங்கே வந்தீங்கன்னா 1500 ரூபா 2000 ரூபாய்க்கே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வாங்கலாம். அந்தளவு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த பூனம் பட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 500 ரூபா ரேஞ்சஸில் பார்த்துருப்போம். இங்கே இந்த ரேட்டில் இதில் எவ்வளோண்ணா இந்த பூனம் பட்டெலாம் 330 ரூபா தாங்க.
330 ரூபா ஸ்டார்ட்
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம 500 ரூபா 600 ரூபா நிறையா கடைகளில் பார்த்துருக்கோம். இங்கே வெறும் 300 ரூபா ரேஞ்சஸில் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ வாங்க ஒவ்வொரு வெரைட்டியாக பார்க்கலாம். இது என்ன சாரிண்ணே?
நான் பார்த்தோம்ல தோசா, இப்போ ட்ரெண்டிங் மாடல்.
இப்போ ட்ரெண்டிங் இந்த பூனம் பட்டுன்னு சொல்லி விற்கிறாங்க. நல்லா ஷிம்மரியான ஒரு பூனம் பட்டு. அதில் பாருங்கள் புதுசாக ஒரு டிசைனோட செமையாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ 300 ரூபா என்னென்ன?
330 ரூபா ஸ்டார்ட் பண்ணும்.
ஸோ 330 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் நீங்கள் பெரிய கடைகளில் போனீங்கன்னா 500 ரூபா 600 ரூபாங்க. பட் நம்மளோட இந்த குடோனில் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மியான ரேட்டில் நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது என்ன கடை அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மொத்த வியாபாரிகளுக்கான ஒரு கடைங்க. மொத்தமாக வாங்கணும். பட் இந்த தீபாவளியில் உங்களுக்கு ஆஃபராக நீங்கள் வந்து 10 சாரீ இல்லைன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து எடுக்கிறீங்க, நீங்கள் 5 உங்கள் ஃப்ரெண்டு ஒரு 5 எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. அப்படியே கலந்து சாரீ கலெக்ஷன்ஸாக நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். கட்டாகவும் எடுக்கலாம். அப்படியே ஒரே பேட்டர்ன்லேயே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து எடுக்கலாம். அடுத்த சாரீ பாருங்கள்,
அடுத்து பார்க்குறீங்க 350 ரூபாய் முதல்
350. என்னென்ன செம்மையாக இருக்குது இதெல்லாம். காட்டன் சாரீ.
காட்டன் சூப்பராக வந்துருக்குங்க.
அழகாக டீச்சர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. சூப்பராக இருக்குது காட்டன் சாரீ.
ரங் ரங்கிலா
என்னென்னா ரங்கீலா சாரீ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோண்ணே? ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் 450 தானா?
அது வந்து 450 முதல்.
ஸோ ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் வெறும் 450 ரூபா தான்.
வைர ஊசி
வைர ஊசி சாரீ. இது எவ்வளோண்ணே?
400 ரூபாய் முதல்.
ஸோ 400 ரூபா தாங்க. ரேட் எல்லாமே வந்து செம்ம கம்மியாக. ஸோ வியாபாரிகளுக்கான கடையில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். ஸோ எனக்கே ஒவ்வொரு சாரியும் பார்க்க பார்க்க ஷாக்கிங்காக தான் இருக்குது. ரேட்டெல்லாம் அவ்வளோ அஃபோர்டபுளுங்க.
சின்ன மருமகளே.
சின்ன மருமகள் சாரியா?
ஆமாங்க,
ஓகே. சிறிய மடிப்பு சாரீ. இதுவும் பட்டு லுக்கில் உங்களுக்கு சாரீ. இதெல்லாம் நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் தாராளமாக வியர் பண்ணலாம். ஸோ இதில் பாருங்களா செமி சில்க் கலெக்ஷனுங்க. அது எவ்வளோண்ணே அந்த செமி சில்க் சின்ன மருமகள் சாரீ எவ்வளோ?
இந்த சின்ன மருமகள் வந்து 450 ரூபாய் முதல்.
450 தானா? ஸோ இதெல்லாம் நிறையா கடையில் நாங்கள் வந்து 800 900ன்னு பார்த்துருக்கோம்.
ஆமாங்க. இப்போ அதே சின்ன மருமகள் மாதிரிக்கு எனக்கு விலை கம்மியில் வேணும்னா 250க்கு எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு.
250.
ஆமாங்க, மதுரையிலேயே குவாலிட்டி மாறும், குவாலிட்டி மாறும்.
ஸோ 250 தாங்க. சூப்பராக இருக்குது. ஓகேண்ணே,
அதில் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலர்.
கலர்ஸ் பாருங்கள். இதெல்லாம் 250 ரூபா சாரீங்க. கிஃப்ட்டு கொடுக்கணுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் தீபாவளி கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக இதெல்லாம் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம்.
ஆர்கானிக் பட்டு,
ஆர்கானிக் பட்டு சூப்பராக இருக்குண்ணே.
குபேர பட்டும்பாங்க, ஆர்கானிக் பட்டும்பாங்க.
இந்த குபேரப்பட்டு எவ்வளோண்ணே? இதெல்லாம் செமி சில்கில் பார்க்குறது 500?
பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் முதல். ஆமாங்க, பாருங்க.
சூப்பராக இருக்குண்ணே. 500 ரூபா தானா?
ஆமாங்க,
ஸோ இதெல்லாம் 500 ரூபா தாங்க. ரேட்டெல்லாம் பார்க்கும்போது சீரியஸாக இங்கேயே நம்ம வந்து மொத்தமாக வாங்கிட்டு போய்க்கலாம். ஆனால் சிங்கிள் இண்டிவிஜுவல் சாரீ வந்து கேட்காதீங்கங்க.
Indian 2 work blouse
Indian 2 saree work ப்ளவுஸோட ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணே.
இந்த காமிச்சிருவோம்.
ஸோ இது என்ன கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு ரொம்பவே பரிச்சயமான கடைங்க. பட் வியாபாரிகள் தான் வந்து இங்கே வந்து வாங்குவாங்க. பட் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு நமக்கு வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். மொத்த விலைக்கே தராங்கங்க.
சொன்னா அப்புறம் வரமாட்டாங்க.
ஸோ மொத்த விலைக்கே தந்துட்டுருக்காங்கங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரேட் எல்லாமே ரொம்பவே கம்மியாக இருக்குது.
அடுத்து பார்க்குறது ஸ்டோன்.
Stone saree,
இப்போ ஆன்லைனில் மோகம் நிறையா உள்ள கஸ்டமர்ஸ்லாம் நிறையா பேர் கேட்குறாங்க.
online saree,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
online saree பார்த்துட்ருக்கோம். நல்லா ஷிம்மரியான பேக்ரவுண்ட் மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்து சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்ஸ் ஜொலிக்குதுங்க. செமையான பிளைன் பேக்ரவுண்ட் சாரீ. இது எவ்வளோண்ணே?
340 ரூபாய் முதல்.
340 ரூபா தான். ஸோ ரேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அஃபோர்டபுளாக இருக்குங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வர வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம KM சாரீஸுங்க. ஸோ இது வந்து
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
பார்த்திங்கன்னா விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சேல் ஷாப்புங்க. இந்த தீபாவளிக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் எடுக்கணும். நான் வந்து நிறையா சாரீஸ் ஆனால் செமையான ப்ரைஸில் கம்மி ப்ரைஸில் எங்கே எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம KM சாரீஸ்ங்க. இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன்றும் எடுக்க முடியாதுங்க. பட் வந்து நீங்கள் நிறையா எடுக்கணும் அப்படின்னா கம்மி ப்ரைஸில் நம்ம KM சாரீஸில் எடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக தீபாவளிக்கு நம்ம 2, 3, 4, 5ன்னு எடுப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் 2, 3, 4, 5ன்னு எடுக்கிற ஆளாக வர வேண்டிய இடம் நம்ம KM சாரீஸ்ங்க. ஸோ நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் சேர்ந்து வந்தீங்க அப்படின்னா சாரீ கலெக்ஷன்ஸாக அள்ளிட்டு போயிடலாம் ரொம்ப ரொம்ப கம்மி விலையில். ஸோ வெளியே நீங்கள் 5000 ரூபா கொடுத்து வாங்குறதா இங்கே ஜஸ்ட் 3000 ரூபாயில வாங்கிட்டு போயிடலாம். அப்புறம் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க KM சாரீஸ்க்கு. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.